தற்போது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, உலகம் பூராகவும் உள்ள தமிழர்கள் மத்தியில் அர்ஜுனாவை பற்றிய தேடல்களும் அவர் பற்றிய விமர்சனங்களையும் பலர் முன்வைத்து வருகின்றனர். இதற்கு காரணம் அவருடைய நேர்மையான பார்வை, சமூகப்பற்று, ஊழல்களை வெளிக்கொணர்கின்றமை, துணிவு, மொழியாற்றல், இளம் துடிப்பான பாராளுமன்ற உறுப்பினர் என்ற காரணங்களே. அந்த வகையில் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் தமிழ் நாளிதழ் ஒன்றிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். அதனை நாம் எமது சுபீட்சம் நேர்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறோம். டாக்டர் அர்ஜுனாவின் நடவடிக்கை உங்களையும் கவருகிறதா? அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிச்சயமாக இல்லை. நம் ஊரில் சிலரை பற்றி சொல்லுகையில் அவர் கல்யாண வீட்டிற்கு போனால் மாப்பிள்ளையாகவும் செத்த வீட்டிற்கு போனால் பிரேதமாகவும் இருக்கத்தான் விரும்புவார் என்பார்கள். இவரும் அப்படித்தான் இருப்பது போல் தோன்றுகிறது. எங்கு போனாலும் தன்னை முதன்மைப்படுத்துவதையே நோக்கமாக கொண்டு பிரச்சனைகள் செய்து வருகிறார். தனது அதிரடி நடவடிக்கைகளால் குறைந்த சில நாட்களுக்குள் தன்னை வளர்த்து கொண்டு வெற்றி கண்ட இவர் இனியும் அப்படியே தனது பாதையை தொடரலாம் என நினைப்பது போல் தெரிகிறது. அப்படி நினைந்தால் அது பெரும் தவறான முடிவாக இருக்கும் என்பது நிச்சயம். அவருடைய செயற்பாடுகளில் நாகரிகம் இல்லை. எவரையுமே அவர் மதித்து நடப்பதாய் தெரியவில்லை. மற்றவர்களை இழிவு செய்வதன் மூலம் தன்னை அவர் உயர்த்தி கொள்ள நினைக்கிறார். அளவுக்கு அதிகமான அவரது ஆளுமையை அவரது குறையென்றே நினைக்க தோன்றுகிறது. கிடைத்திருக்கும் திடீர் வெற்றியால் சமநிலை கெட்டுப்போய் இருக்கிறார் அவர். பிரேக் இல்லாத வாகனத்தை போன்ற அவரது இந்த இயக்கம் ஆபத்தானது. பிரேக் இல்லாத வாகனம் முதலில் மற்றவர்களை இடித்து சிதைக்கும் முடிவில் எங்கேனும் போய் மோதி தன்னையும் அது சிதைத்துக் கொள்ளும். அவர் கைதட்டல்களுக்காய் இயங்குவதை விட்டுவிட்டு கண்ணியமானவராய் பெயரெடுக்க வேண்டும். அதுதான் அவருக்கும் நல்லது, நம் இனத்துக்கும் நல்லது. பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்துக்கு வேண்டும் உயர்வு என்ற வள்ளுவரின் குறளை அவருக்கு யாரேனும் நினைவூட்ட வேண்டும். சுருக்கத்திலேயே பணிவில்லாமல் இருந்த அவர் பெருக்கத்தில் தலைகால் புரியாமல் ஆட்டம் போட தொடங்கியிருக்கிறார். அது அவருக்கே ஆபத்தாய் முடிந்து விடுமோ என பயமாய் இருக்கிறது. அவரது இந்த செயற்பாடுகள் ஆழமில்லாத நம்மவர் பலருக்கு பிடித்து போக உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் பலர் ஊடகங்களினூடு வெகு உற்சாகமாக அவருக்கு வால்முறுக்கி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருவர் வெற்றி பெறும் வரை அவரை தூக்கி பிடித்துவிட்டு தோல்வியுற்றதும் தொப்பென போட்டுவிட்டு போய்க் கொண்டிருக்கும். அர்ஜுனா இதை உணர வேண்டும். இவ்வாறாக கம்பவாரிதி அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்.